நாளை வெள்ளிக்கிழமையும் துவாதசியும் குபேர லட்சுமி கடாட்சத்தை தருகின்ற நல்ல நாள். தாமரை புஷ்பத்தை வைத்து அதில் தர்பசேட்டம் போட்டு துளசி வில்வத்தை இன்றே நல்ல நீரிலே ஊற வைத்து அதில் புனித கங்கை காவிரி மற்றும் புனித நீர்களினால் சேர்த்து நாளைக்கு தர்ப்பணம் செய்து பசுக்களுக்கு மலைவாழைப்பழம் கொடுப்பதும் காய்கறிகள் கொடுப்பதும் அளவற்ற செல்வ கடாட்சத்தை தரும். இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, மூச்சு சம்பந்தமான வியாதிகள் எதிர்காலத்திலே அதிகமாக இருக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் நாம் விடுகின்ற மூச்சை பற்றி ஒரு நிமிஷமானு நினச்சி பார்க்குறோமா? கிடையாது. மூச்சு போகுது வருது, நம்ம இயங்குகிறோம். இதுதான் உயிர் வாழ்க்கை, மனித வாழ்க்கை. ஒவ்வொரு நேரமும் நம்முடைய மூச்சு காற்றை அடக்கி விட்டு பழகி வருவதுதான் பிராணாயாமம். இதை அநேகமாக எல்லாரும் மறந்து விடுகின்றார்கள். ஏதோ மூச்சு போகுது, ஏதோ மூச்சு வருது. ஆனால் நாளைக்கு பாருங்க, அற்புதமான வெள்ளிக்கிழமை துவாதசி, அதாவது மாலை அஞ்சு ஐம்பத்தம்ப ஐம்பத்தி ஆறு வரை புனர்பூசம், இப்படி எல்லா நல்ல நாளும் சேர்ந்து வருகின்ற நாளுக்காக நமது குரு சொல்லப்பட்டது உங்களுக்கு சொல்ல கா காத்து கொண்டிருக்கிறோம். நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வராது. இதை மற்றவருக்கும் தெரியப்பட்டு படுத்துவதால் அற்புதமான நல்ல பலன். சுவாச மகா சுவாச வெள்ளி மதி நாள் என்று வாத்தியார் சொல்வார். மூச்சு காற்று மூலமாகத்தான் இந்த ஜீவசக்தியை நாம் பெரும்பாலும் உணர்கின்றோம். ஆனால் மூச்சு காற்று பற்றி உணர்வு நிலையாக இருக்கிறதா? இல்லை. மூச்சு விடுறோமா போடுறோமா தெரியாது. ஆனால் மூச்சு வேலை செய்து கொண்டிருக்கிறது, உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி மூச்சு இல்லையேல் பேச்சில்லை என்றாலும் மூச்சு காற்று உள்ளே சென்று வெளியே வருகின்ற உணர்வோடு தான் எப்பொழுதும் மனிதர்கள் வாழ்கின்றார்கள். ஆனால் இல்லையே, எப்படி மூச்சு கதி கதியை இயந்திர கதியாக வைத்துவிட்டு வாழ்விலே தினசரி சம்பவங்களிலே மூழ்கி மூச்சுத்தன்மையை மறந்து எப்போதாவது கலியுக மனிதர்களுக்கு மூச்சு உணர்வு ஏற்படுகிறது. மருத்துவமனையிலே சொல்லும்போது செய்யும்போது கொஞ்சம் தெரிகின்றது மூச்சு உணர்வு. அதாவது எப்போதும் ஒரு ஒவ்வொரு நொடியும் இறையருளாலே நாம் வாழ்கின்றோம் என்கின்ற சிந்தனை மிகவும் முக்கியமானது, அத்தியாவசியமானது. இதனை பிராண ஸ்பரிசம் என்று சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். இப்படி நாம் ஒவ்வொரு நொடியும் உயிர் வாழ்வது இறை பெரும் கருணையால் தான் அல்லவே. இது நாம் எதுவும் சொந்தமாக செய்ய முடியாதது. இறைவன் நினைத்தால் நம் மூச்சு காற்றை சர்வீஸை பிடுங்கி விடுவான். இதுதான் இந்த இறைவனுடைய கருணை. இது ஒரு அம்சம். பிராணசக்தியாக இயங்குகின்றது மூச்சுக்காற்றின் முதல் லட்சியமே. இதனை நாம் தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். பிராணாயாமம் எனப்படுவது என்ன? மூச்சை உள்ளே இழுப்பது பூரகம், உள்ளே சற்று நிறுத்தி வைப்பது கும்பகம். மெதுவாக மூச்சு காற்றை வெளியே விடுவது ரேசகம். இப்படி சுவாச பந்தன யோகத்தில்தான் பிராணசக்தியின் மகிமை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். தினமும் முறையாக பிராணாயாமம் யோகம் செய்து வந்தால்தான் மரண பயம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துவிடும். ஒரு நாளைக்கு குறைந்தது இருபத்தி நாலு முறையேனும் பிராணாயாமம் செய்வதால் உடல் ஆரோக்கியம், உடலிலே ஒரு தேஜஸ், ஒரு அழகு, தெய்வீக கடாட்சம், சென்ற காரியமெல்லாம் ஜெயம். அப்பாடி நிம்மதியாக இருக்குப்பா, இப்போ தான் நிம்மதி மூச்சு விட்டேன்னு சொல்கிற அளவுக்கு சந்தோஷம் கொடுக்கின்ற நல்ல நாள். ஒரு தர்ப்பை பாயில் அமர்ந்து, இல்லை சுத்தமான மாமரம், பலாமரம் இந்த மாதிரி புனிதமான மரத்திலே மணப்பலகையிலே அமர்ந்து தினமும் ஒரே இடத்தில் பத்மாசனம் அல்லது சுகாசனத்திலே அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு அல்லது திறந்த வகையிலும் மாறி மாறி பிராணாயாம யோகம் செய்து வந்தால் கண் பார்வை, மூக்கு இழுக்குகிற சக்தி, நாசி சக்திகள், சுவாச யோக சக்திகள் மிக நன்கா நன்றாக விருத்தியாகி நம்மை காக்கும். இப்படி சுவாச மகா சுவாச வெள்ளி மதி நாள்னு வாத்தியார் சொல்கிறார். சித்த யோகம், அமிர்த யோகம், அப்படி எந்த யோக நேரத்தில் பிராணாயாமம் ஆற்றுகின்றோமோ அதற்கு ஏற்ப பிராண யோக சக்திகள் அதிகமாக அமையும். பிராணாயாம பிராணாயாம யோகத்திலே யந்திர மந்திர தந்திர வேத சக்திகளையும் இயற்கையாகவே இணைத்து பரிபாலிப்பதால் மன யோக வலிமையையும் அக்னி பூர்வமாக நன்கு விருத்தி செய்து கொடுக்கும். உதாரணமாக வெள்ளிக்கிழமையிலே சுக்கிரகோரை நேரத்திலே பிராணாயாம யோகம் செய்யும் பொழுது மூச்சை உள்ளே ஏற்றுகையிலே சுக்கிர காயத்ரி மந்திரம், மூச்சை உள்ளே அடக்கும் பொழுது ஸ்ரீ லக்ஷ்மி காயத்ரி மந்திரமும், மூச்சை வெளியில் விடுகையிலே ஸ்ரீ விஷ்ணு காயத்ரி மந்திரமும் ஓதி வந்தால் பிராணாயாம யோகத்திலே சுக்கிரப்புல பிரகாச சக்திகள் மிக விரைவிலே நன்கு அமைந்து அற்புதமான நல்ல சக்திகளை கொடுக்கும். இப்படி இது கண் பார்வையையும் நல்ல தீக்ஷண்யமான பார்வையும் விருத்தி செய்து கொடுக்கும். அனாவசியமாக செலவு, அந்த செலவு மனப்பான்மையை உடனடியாக தணிக்கும். தேவையற்ற வீண் செலவுகளை உடனே தணிக்கும். டென்ஷன், கோபம், அதை ஷார்ட் டெம்பர்மெண்ட், அதை உடனடியாக குறைக்கும் தன்மை உடையது. இதுபோல அந்தந்த யோக நட்சத்திர காலத்திற்கு ஏற்ப பிராணாயாமத்திலே உரு ஏற்ற வேண்டிய மந்திர அட்டவணை சித்திரமும் குருவருளால் தர முடியும். சுவாசமகா வெள்ளிமதி நாள். இதில் வாத்தியார் கூறியது, வெள்ளிக்கிழமையிலே லட்சுமி கடாட்சம் நிறைந்த துவாதசியும் ராமநாம கடாட்சம் நிறைந்த புனர்பூசமும் ஸ்கந்த சக்திகளும் நிறைந்த பூசமும் சேர்ந்து வருகின்ற பரிணமிக்கின்ற அற்புதமான நாள். இந்த கால கூட்டு பரிமாண நிலையிலே வானிலே காற்றில் பூர்வஸ்பாத சக்திகள் பொங்கி பூரிக்கின்றன. நாளைக்கு ஷண்ணவதி தர்ப்பண நாள். வியதிபாத நாம யோகம் கிடைக்கவே கிடைக்காது. இப்படி நன்கு இதை பயன்படுத்தி கொள்கின்றவர்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் இறையருளால் அது உடனே தீர்க்கப்பட்டு சந்தோஷத்தை உடனே கொடுக்கும். இன்றைய பிராணாயாம யோகத்திலே ஓத வேண்டிய சுக்கிர பாதாதி பதமலா மா மாமந்திரம் அப்படி ஒன்று இருக்குது. வெள்ளியம் பதிவார வெள்ளியங்கிரிநாத வெள்ளி பதபால வெள்ளி சுடராழி வெள்ளரை வெள்ளியூர் விடத்தான் விழிவழி துணை ஆமே. காலையில் பிராணாயாமம் செய்தால் பயில்வது எனில் பாதம் தந்து காத்திடுவாய் பரிந்தருளும் புனர்பூச பொற்பாதமே போற்றி போற்றி. புனர்பூச நட்சத்திர மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை ஓதினால் ஸ்ரீ சுக்கிர குரு காயத்ரி மந்திரம் மூச்சை உள்ளே இழுக்கும்பொழுது பூரகம், லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் மூச்சை உள்ளே அடக்கும்போது உள்நிறுத்தும் போது லக்ஷ்மி காயத்ரி மந்திரம். ஸ்ரீ சனீஸ்வர காயத்ரி மந்திரமானது ரேசகம், மூச்சை மெதுவாக வெளியே விடும்போது ரேசகம். மதியம் பிராணாயாம யோகம் செய்தால் ஸ்ரீ தன்வந்திரி காயத்ரி மந்திரம் பூரகம், ஸ்ரீ லக்ஷ்மி லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் கும்பகம், ஸ்ரீ சிவ காயத்ரி மந்திரம் ரேசகம், ஸ்ரீ சுக்கிர காயத்ரி மந்திரம். இப்படி ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். சுக்கிர மகாதிசை சுக்கிர யோகம் வந்து உங்களுக்கு கொட்டு கொட்டு என்று மழை போல் செல்வம் ஞான வளம் சந்தோஷ வளம் கொட்டும். மாலையில் பிராணாயாமம் செய்தால் ஸ்ரீ தன்வந்திரி காயத்ரி மந்திரம் மூலம் பூரகம் மூச்சை உள்ளே இழுப்பது நிதானமாக, ஸ்ரீ லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் சற்று நிறுத்துவது கும்பகம், ஸ்ரீ சுப்பிரமணியர் காயத்ரி மந்திரம் மெதுவாக வெளியே விடுவது ரேசகம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்ன சண்முக பிரச்சோதயாத். இப்படி குறைந்தது இருபத்தி நாலு முறை பிராணாயாம யோகம் செய்து வருவதால் மனம் குளிரும்படி அனுபூதிகள் கிட்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் செய்து பாருங்கள். நாளைக்கு வியதிபாத தொண்ணூற்றி ஆறு சன்னவதி நாட்களிலே முக்கியமாக வெள்ளிக்கிழமை துவாதசி வியதிபாத நாம யோகத்திலே தாமரை புஷ்பம் ஒம்பது வைத்து அதன் மேலே தர்ப்பை சட்டங்கள் புக்கணம் வைத்து ஆண்கள் கருப்பு எள்ளு பெண்கள் வெள்ளை எள்ளினால் தர்ப்பணம் செய்து தெற்கு நோக்கி தர்ப்பணம் செய்வதால் இன்றே இரவு நல்ல சுத்தமான வெண்கலம், வெள்ளி, கா காப்பர், தாமிரம் இவைகளே வில்வ இலைகளை நீரில் ஊற போட்டு காலையில் குளித்து உங்களுடைய தெய்வ அனுஷ்டான சந்தியாவந்தனங்களை முடித்து தர்ப்பணம் செய்வதால் எப்படிப்பட்ட தரித்திரமும் நீங்கி நல்வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு எல்லாத்திலும் வெற்றி. எறும்புகளுக்கு, பறவைகளுக்கு, பசுக்களுக்கு, பட்சிகளுக்கெல்லாம் உணவிடும்போது இதனுடைய பலன்கள் மேலும் மேலும் கூடி கூடி நீங்கள் சென்ற இடமெல்லாம், சொல்வார்களே, கால் வச்ச இடமெல்லாம் புனிதமாகும். நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் ஜெயமாகும். எதிரிகள் காணா போயிடுவாங்க. எதுவும் என்னுடையதல்ல.